கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை நல் அடியார்களே, நேற்றைய தினம் உலகையே உலுக்கிய விமான விபத்து அகமதாபாத்திலிருந்து ஏர்போர்ட் விமான நிலையத்திலிருந்து கிளம்பி சென்ற அந்த விமானம் தரையிலிருந்து அறுநூத்தி இருபத்தி ஐந்து அடி தொலைவுதான் சென்றிருக்கிறது. அதற்குள்ளாக மிகப்பெரிய ஒரு விபத்து ஏற்பட்டு விமானத்தில் பயணித்த இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு நபர்களில் ஒருவர், இன்னும் மற்றொரு பெண், ஆக இரண்டு நபர்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. அதிலே உயிர் பிழைத்துள்ளார்கள். மற்ற அனைவர்களும் அந்த கோர விபத்திற்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். நாம் அந்த கோர விபத்திலே சிக்கி பலியான அந்த குடும்பத்தினர்களுக்கு வல்ல இறைவன் அவன் புறத்திலிருந்து ஆறுதலையும் உதவிகளையும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாகவும், அதோடு மட்டுமல்லாமல் இது போன்ற கோர விபத்துகளிலிருந்து பயணம் செய்யக்கூடிய அனைவர்களையும், அது யாராக இருப்பினும் அவர்கள் பயணம் செய்யக்கூடிய வாகனம் எதுவாக இருப்பினும் அவர்கள் செய்யக்கூடிய அந்த பயணத்திலே அல்லாஹ் தஆலா அந்த பயணத்தை அவர்களுக்கு பாதுகாப்புக்கு உரிய பயணமாகவும் நன்மைக்கு உரிய பயணமாகவும் வல்ல இறைவன் வல்ல ரப்புல் ஆலமீன் அதனை ஆக்கி தந்து அருள் புரிவானாகவும் என்கின்ற துவாவுடன் கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகையே உலுக்கிய இந்த கோர விபத்திலிருந்து நாம் சில படிப்பினைகளை அதிலிருந்து நாம் பெற வேண்டியது இருக்கிறது. ஒன்றாவது, நான் நான் என்று சொல்லி நான் தான் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றேன், எல்லாமே என்னால் தான் நடக்குகிறது, ஆட்சியும் அதிகாரமும் என்னுடைய கையிலே இருக்குகிறது, நான் என்ன செய்கின்றேன் பார் என்று சொல்லி அப்பாவி மக்களை ஆட்சியாலும் அதிகாரத்தாலும் அடக்கி ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த பாசிச சக்திகள், பாசிச வாதிகளுக்கு முதலாவது அடி இதிலே விழுந்திருக்கிறது. எல்லாமே நான் நான் என்று சொல்ல சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நான் எல்லாமே நீ அல்ல, எல்லாமே உன்னை கொண்டு அல்ல, எல்லாமே அவன்தான். வல்ல ரப்புல் ஆலமீன் அவன்தான் அனைத்தையும் செய்கின்றான். அவன் அனைத்திற்கும் சக்தி பெற்றவன், சக்தி உள்ளவன் என்பதை எல்லாம் வல்ல ஏக இறைவன் இதை இந்த மக்களுக்கு இதன் மூலமாகவும் உணர்த்தி இருக்கின்றான். நாம் பார்க்கின்றோம் கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு விமானம் புறப்படுகிறது என்றால் அந்த விமானம் புறப்படுவதற்கு முன்பாக அதிலே பல வகையான செக்கப்புகள் அதிலே செய்யப்படும். பல வகையான எல்லாமே அதிலே சரி செய்து அதற்கு பின்புதான் அந்த விமானமே கிளம்பும். அப்படித்தான் அந்த விமானம் கிளம்பியது. எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு, அதில் எதுவுமே குறையில்லை. ஆனால் இறைவனின் நாட்டம், இறைவனுடைய கலாக்கது, நாம் இதை இப்படியும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று, அதன் மூலமாக அல்லாஹ் ஆணவம் பிடித்து, அகம்பாவம் பிடித்து, தலைக்கணம் பிடித்து திரியக்கூடியவர்களுக்கு அதிலே மரண அடியையும், மற்றொன்று இறைவனால் தான் எல்லாம் நடக்குகிறது, அவன் நாடிவிட்டால், அவன் நினைத்து விட்டால் அது நொடி பொழுதேனும் அது நடந்துவிடும், அது முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது. ஆனால் கலாக்கது இறைவனுடைய ஏற்பாடு, இறைவனின் விதி என்பதையும் நாம் ஈமான் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அதனையும் நாம் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். அந்த அடிப்படையிலே கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்த அந்த விமானம் கண்மூடி கண் திறப்பதற்குள்ளே மிகப்பெரிய ஒரு கோர விபத்தை ஏற்படுத்தி உலக மக்களையே மிக மிக சோகத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறது என்பதை நாம் நினைக்கின்ற பொழுது நமக்கு ஒரு கணம் உள்ளமெல்லாம் நெஞ்சமெல்லாம் பதறுகிறது. இருந்தாலும் மற்றொரு புறத்திலே நாம் அதை பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா நான் நான் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இதிலிருந்து ஒரு பாடமும் கற்பிக்கின்றான். உன்னால் எதுவும் முடியாது, உன்னால் எதுவும் செய்ய இயலாது, நான் நினைத்தால் எது வேண்டாலும் செய்யும், கை விரலிலே எல்லாம் இருக்கிறது, அனைத்தையும் நான் சரி செய்து வைத்திருக்கிறேன், நீ எந்த பட்டனை அழுத்தினாலும் அது எனக்குத்தான் என்று அகம்பாவம் ஆணவம் பிடித்து பிரியக்கூடிய இந்த பாசிசவாதிகளுக்கு பாசிச சக்திகளுக்கும் அல்லாஹ் தஆலா இதிலே ஒரு பாடத்தையும் அல்லாஹ் காட்டுகின்றான், உணர்த்துகின்றான். என்னதான் உனது ஆட்சியும் அதிகாரத்தையும் வைத்துக் கொண்டு உனது கை விரலிலே அவை அனைத்தையும் நீ முன்கூட்டியே ஏற்பாடு செய்திருந்தாலும் அந்த ரப்புல் ஆலமீன் அவன் என்ன தீர்மானிக்கின்றானோ அது நடக்கும் என்பதை வல்ல ரப்புல் ஆலமீன் இதன் மூலமாக நமக்கு அந்த பாசிசவாதிகளுக்கு அல்லாஹ் உணர்த்தி இருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப எல்லாமே என்னை கொண்டுதான் நடக்கிறது, நான் தான் சர்வாதிகாரி என்று சொல்லிக் கொண்டு திரிந்த நம்ரூத் அவருடைய வரலாறை நாம் பார்க்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பை வைத்து அவர்களுடைய அவர்களுடைய அவர்கள் பிறந்தால் இப்படி ஒரு குழந்தை பிறக்கும் என்றால் அந்த குழந்தையினால் உனது ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்று ஜோசியர்கள் மூலமாக சொல்லப்படுகின்றது. ஆணவம் பிடித்த அகம்பாவம் பிடித்த அந்த நம்ரூத் அவனிடத்தில் மறுபடியும் சொல்லப்படுகின்றது, உனது ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அந்த குழந்தை உனது பகுதிக்கு உள்ளே, உனது ஆட்சிக்குள்பட்ட பகுதி எல்லைக்குள்ளேயே அது இன்று நடக்கப் போகின்றது. அந்த குழந்தை கருவாக வயிற்றிலே வளரப் போகின்றது என்பதாகவும் ஜோசியர்கள் மூலமாக ஆணவம் பிடித்த அகம்பாவம் பிடித்த நம்ரூதுக்கு சொல்லப்படுகின்றது. அப்படியா, அது எப்படி நடக்கிறது என்று நான் பார்க்கின்றேன் என்பதாக அவன் ஆட்சியையும் அதிகாரத்தையும் வைத்துக் கொண்டு அன்று இரவு ஆண்களையும் பெண்களையும் சேர விடாமல் தனித்தனியாக அவர்களை ஒரு கோட்டைக்குள்ளே போட்டு அடைத்து வைக்கின்றார். ஆண்களுக்கு அந்த பகுதிக்கு தலைவராக நபியினா இப்ராஹிம் அவருடைய தந்தை ஆசரும் அவருடைய மனைவி பெண்களுக்கு பாதுகாப்பு அந்த பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய தலைமை தலைமையாகவும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களையும் அறியாமல் இரவு நடு நிசையிலே இரண்டு பேர்களும் அங்கே சந்தித்து ஒருவர் ஒருவர் பேசிக் கொள்கின்றார்கள், விசாரித்துக் கொள்கின்றார்கள். தங்களை அறியாமலும் அவர்கள் இணைத்தும் விடுகின்றார்கள். வல்ல ரப்புல் ஆலமீன் இது நடக்கக்கூடாது என்று இவ்வளவு ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருந்தானோ அந்த ஏற்பாடுகளை எல்லாம் தாண்டி அல்லாஹ்வுடைய அந்த கரு அங்கு இப்ராஹிம் நபி அவர்களை அல்லாஹ் தஆலா அங்கே கருவாக அங்கு உருவாக்கி விட்டார். ரெண்டு பேரும் பிரிந்து விடுகின்றார்கள். காலையில் அதே ஜோசியர் ஓடி வருகின்றார். வந்து சொல்லுகின்றார், இது நடக்கக்கூடாது என்பதாக இவ்வளவு தூரம் நீங்கள் ஏற்பாடு செய்திருந்தீர்களோ அவைகளெல்லாம் வீணாக ஆகிவிட்டது, அது நடந்து விட்டது என்பதாக ஜோசியர் சொல்கின்றார். எப்படி நடந்தது? எப்படி நடந்தது? உன்னால் இல்லை, அந்த ரப்புல் ஆலமீன் அவன் அதை நடத்தி முடித்து விட்டான். நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். இப்படித்தான் ஆணவம் பிடித்து அதிகாரம் பிடித்து ஆட்சியையும் அதிகாரத்தையும் வைத்துக் கொண்டு என்னால் முடியும், நான் எல்லாவற்றையும் நான் செய்வேன் என்று சொல்லக்கூடிய ஆணவக்காரர்களுக்கு அல்லாஹ் தஆலா இதிலே மிகப்பெரியதொரு பாடத்தையும் படிப்பனையையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அது நிச்சயமாக கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதைத்தான் அந்த திருமறையிலே அழகாக சொல்லி காமிக்கின்றான். நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி இரண்டாம் இறைமறை வசனத்திலே அல்லாஹ் அதை பதிவு செய்கின்றான். இன்னம ஸபீலு அலல் லதீன யظ்லிமூன அன்-நாஸ வ யப்கூன ஃபில் அர்ல் பிகைரில் ஹக்கி உலாயிக லஹும் அஸாபுன் அலீம். யார் மக்களுக்கு அநீதி இழைத்து பூமியிலே அக்கிரமம் செய்து கொண்டிருக்கின்றார்களோ, மக்களிடத்திலே அடக்குமுறையை கையாண்டு கொண்டிருக்கின்றார்களோ, அவர்களுக்கு அழிவு நிச்சயம் உண்டு, அவர்களுக்கு நோவினை தரக்கூடிய வேதனையும் உண்டு என்பதாக எல்லாம் வல்ல ஏக இறைவன் திருமறையிலே அதனை அழகாக பதிவு செய்கின்ற பதிவு செய்திருக்கின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, நிச்சயமாக ஆணவக்காரர்களுக்கு அகம்பாவம் கொண்டு தலைக்கணம் பிடித்து திரியக்கூடியவருடைய முடிவு ஆட்டம், ஆட்டம் காணப்போகும் ஆணவம். தலைகால் புரியாமல் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆணவத்திற்கெல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் ஒரு முடிவு கட்ட போகின்றார். அதற்கு இது ஒரு முன் எச்சரிக்கை, அதற்கு இது ஒரு முன் எச்சரிக்கை. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக நாம் இது போன்ற சூழ்நிலைகளில், இது போன்ற நேரங்களில், இக்கட்டான மிக சோதனையான காலகட்டங்களிலே நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறையையும் மாமறையும் மாநபியுடைய வழிகாட்டுதல்களையும் நாம் அதனையும் நாம் பார்க்க வேண்டும். இது போன்ற சூழல்களில், இது போன்ற இக்கட்டான நேர்களில், இது போன்ற துன்பங்கள் துயரங்களிலே நாம் சிக்கிக் கொள்ளுகின்ற பொழுது அதற்கு மாமறையுடைய தீர்வும் மாநபியுடைய வழிகாட்டுதலும் என்ன என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அதாவது நபியினா யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறிலே அதை நாம் பார்க்கின்றோம். யாக்கூப் நபி அவர்களுடைய புதல்வர்களில் இளைய புதல்வர் யூசுப் நபியுடைய சகோதரர் புன்யாமீன் அவர்களை அந்த சகோதரர்கள் அழைக்கின்றார்கள். இது நீண்ட ஒரு வரலாறு. அந்த சகோதரரை எங்களோடு அனுப்பி வையுங்கள் என்பதாக தந்தையிடத்திலே மற்ற சகோதரர்கள் நான் கேட்கின்ற பொழுது அவர்கள் வல்லாஹு கைருன் ஹாஃபிலா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன் என்பதாக நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன் என்று சொல்லிவிட்டு புன்யாமீனை அந்த சகோதரர்களோடு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். அனுப்பி வைத்துவிட்டு முன்னடந்த அந்த நிகழ்வையும் அவர்கள் நினைத்து பார்க்கின்றார்கள், எண்ணி பார்க்கின்றார்கள். நாம் யூசுப்பை முதன் முதலாக அனுப்புகின்ற பொழுதும் இந்த வார்த்தையை நாம் சொல்லாமல் விட்டுவிட்டோமே என்பதாக அங்கு ஒரு கணம் அதை அவர்கள் எண்ணி பார்க்கின்றார்கள். ஆக புன்யாமீனை அனுப்புகின்ற பொழுது இந்த வார்த்தையை கூறி அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். இந்த வார்த்தையுடைய பிரதிபலனை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் தஆலா முன்னால் அவர்கள் காணாமல் தொலைத்த மூத்த அந்த சகோதரர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் தஆலா அவர்களிடத்திலே கொண்டு வந்து சேர்த்தான் என்று வரலாறிலே நாம் இறைவனுடைய இறை மறையின் மூலமாக இதை நாம் அறிய முடிகின்றது. அதுபோன்றுதான் நபியினா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த மீனுடைய வயிற்றிலே அவர்கள் சிக்கிக் கொள்கின்ற பொழுதும் அங்கேயும் இறைவனுடைய வழிகாட்டுதலின்படி அவர்கள் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை அவர்கள் கூறினார்கள். இந்த வார்த்தையை கூறியதன் விளைவு பிரதிபலன் அல்லாஹ் தஆலா அவர்களை அந்த மீனுடைய வயிற்றிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து சேர்த்தான் என்றும் நமக்கு இறைமறை எடுத்து எழுப்புகின்றது. அதுபோன்றுதான் நாமெல்லாம் ஹஜ்ஜுடைய பத்தாம் நாள் ஈதுல் அதுஹா என்று சொல்லக்கூடிய அன்றைய தினம் குர்பானி கொடுத்தோம். அந்த குர்பானி நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நினைவாக அந்த குர்பானி கொடுக்கும் நிகழ்வு நடந்தது. அப்படிப்பட்ட அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொடுங்கோல் மன்னன் ஆட்சியும் அதிகாரத்தையும் தன்னுடைய கையிலே வைத்துக் கொண்டு நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொழுந்து விட்டு எரிகின்ற கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த நெருப்பிலே தூக்கி அவர்களை போடுவதற்காக வைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தருணத்திலே மலக்குமார்கள் எல்லாம் வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் இஸ்ராயீல், இஸ்ராஃபீல், மீகாயில் இந்த மலக்குமார்கள் எல்லாம் வந்து கேட்கின்றார்கள், நீங்கள் உத்தரவிடுங்கள், நாங்கள் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கின்றோம். நான் அவர்கள் சொன்ன வார்த்தை ஹஸ்புனல்லாஹ் நிஅமல் வக்கீல். என்ன வார்த்தை சொன்னாங்க? சத்தமா சொல்லுங்க. ஹஸ்புனல்லாஹ் நிஅமல் வக்கீல் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை அவர்கள் கூறியிருக்கிறார்கள். என்னை படைத்த ரப்புல் ஆலமீன் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், அவனே எனக்கு போதுமானவன், அவனே எனக்கு போதுமானவன் என்று அந்த கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த நெருப்பு குண்டத்திற்கு முன்னால் நின்று அவர்கள் எத்தகைய உறுதி வாய்ந்த ஈமானுடன் அதை சொல்லி இருப்பார்கள். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது போன்றுதான் மாணவியுடைய காலகட்டத்திலும் உஹது யுத்தம் நடக்கும். அந்த உஹது யுத்தம் முடிந்த பிறகு மீண்டும் இஸ்லாமியர்களை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும், இஸ்லாமியர்களை அழித்து ஒழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அபூ சுஃபியானுடைய தலைமையில் ஒரு படையை திரட்டி கொண்டு வருகின்றான்.
வந்தவுடன் சஹாபாக்களிடத்திலே சொல்லப்படுகின்றது, யார சொல்லலாம், அபூ சுஃபியான் அவருடைய தலைமையிலே மிகப்பெரிய ஒரு படையை திரட்டிக் கொண்டு வருகின்றான் என்று சொன்னவுடன் மாநபியும் அந்த சஹாபாக்களும் சொன்ன வார்த்தையையும் அல்லாஹ் திருமறையிலே அதையும் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். மூன்றாவது அத்தியாயம் நூத்தி எழுபத்தி மூன்றாம் இறைமறை வசனத்திலே அல்லாஹ் அதை சொல்லி காண்பிக்கின்றான். ஹஸ்புனல்லாஹ் நிஅமல் வக்கீல். அந்த இறைவனே நமக்கு போதுமானவன், அந்த இறைவனே எங்களுக்கு போதுமானவன் என்பதாக மாணவியும் இந்த சஹாபாக்களும் சொன்ன அந்த வார்த்தையையும் நாம் வரலாறுகளிலிருந்து காணப்படுகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல் அடியார்களே, இது போன்ற சோதனை களங்களில், இது போன்ற நேரத்திலே துன்பங்களிலும் துயரங்களிலும் சிக்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது நாம் இந்த வார்த்தைகளை நாம் உறுதியோடு அவைகளை நாம் சொல்கின்ற பொழுது நிச்சயமாக அதிலே பலன் இருக்கிறது. நம்பிக்கையோடும் உறுதியோடும் அதனை நாம் சொல்ல வேண்டும் என்பதை மற்றும் ஒரு நிகழ்வும் நமக்கு மாநபியுடைய வரலாறிலிருந்து நாம் காண முடிகின்றது. ஒரு சஹாபி அங்கிருந்து வருகின்றார்கள். யார் ரசூலல்லாஹ், எனது மகனை காணவில்லை என்பதாக சொல்கின்றார்கள். இப்ப சொன்னவுடன் அந்த சஹாபிக்கு மாணவி சொல்லிக் கொடுத்த கற்றுக் கொடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பதை நீங்கள் அதிகமாக ஓதுங்கள் என்று அந்த சஹாபிடத்திலே சொல்கின்றார்கள். அந்த சஹாபி வந்து தனது மனைவிடத்திலே சொல்கின்றார்கள். இது போன்று இந்த வார்த்தையை கூறுமாறு மாணவி சல்லல்லாஹு அவர்கள் நமக்கு பணித்துள்ளார்கள் என்று. அப்படியா சொல்லுவோம். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. இன்றைய தினம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் அதிலே உறுதியோடும் நம்பிக்கையோடும் அதை சொல்ல வேண்டும். இன்றைய காலகட்ட நிகழ்வுக்கு நான் அதை சொல்லி காண்பிக்கின்றேன். இது போன்று ஒரு நிகழ்வு நடக்குகிறது. பிள்ளைய காணா, மனைவி சொல்றாங்க, ஏன் பிள்ளைய காணா, நீங்க போய் தேடி பாருங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு. அப்ப இவர் வந்து சொல்லுவாரு, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா சொல்லு இருப்பாங்க. என்ன நீங்க கொஞ்சம் கூட உங்களுக்கு புத்தி இருக்கா இல்லையா உங்களுக்கு? நான் பிள்ளைய காண தேடி போற கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறேன், நீ பாட்டில் வந்துக்கிட்டு லாப உலா கூவத்தை சொல்லுங்க அப்படிங்கிறீங்கள அப்படின்னு தான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நமது தாய்மார்கள் இதைத்தான் சொல்லுவார்கள். ஆனால் அன்று அந்த சஹாபியுடைய அருமை மனைவியானவர்கள் அப்படியா சொன்னாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கண்டிப்பாக நாம் சொல்லுவோம் என்பதாக அந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். திடீரென்று பார்த்தால் வாயில் கதவு தட்டப்படுகின்றது. கதவை திறக்குகின்றார்கள். அங்கே எந்த மகனை காணாமல் தவித்தார்களோ அந்த மகன் மட்டுமல்ல, அவரோடு சேர்ந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆட்டு மந்தைகள். சுபஹானல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையுடைய பிரதிபலனை நாம் எண்ணி பார்க்கின்றோம். ஒவ்வொரு மாணவி கற்று கற்றுத்தந்த கற்றுக் கொடுத்த அந்த வார்த்தைகளும் இறைவன் நமக்கு கற்றுத்தந்த வல்லாஹு கைருன் ஹாஃபிலா லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ஸாலிமீன் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், இது போன்ற வார்த்தைகளை நாம் துன்பங்கள், துயரங்கள், சோதனைகள் ஏற்படுகின்ற பொழுது இவைகளை நாம் நம்பிக்கையோடு சொல்வோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அந்த சோதனைகளை, அந்த துன்பங்களை அல்லாஹ் விலக்கி விடுகின்றான். அதோடு மட்டுமல்லாமல் மாணவி காட்டித் தந்த மற்றும் ஒரு வழிமுறையை நாம் பார்க்கின்றோம். பயணம் நாம் புறப்பட்டு செல்கின்ற பொழுது பயணிக்கக்கூடியவர்கள் பயண தொழுகை இரண்டு ரக்காயத்து தொழுதுவிட்டு நாம் பயணிக்க வேண்டும். பயணிக்குமாறும் நமக்கு மாணவியுடைய வழிகாட்டுதல் இருக்கிறது. இன்றைக்கு பயணம் புறப்படக்கூடிய எத்தனை நபர்கள், எந்த பயணமாக இருக்கட்டும், எது ஒரு கடைக்கு போறேன், ஒரு ஊரின் பக்கத்துல போறேன், ஜாமான் வாங்கிட்டு போறேன், ஒரு சின்ன ஒரு பக்கத்துல தான் போறேன், இருந்தாலும் இரண்டு ரக்காயத்தை நீங்கள் தொழுதுவிட்டு செல்லுங்கள், அதுவும் பயணம்தான். இப்படி யார் இதை கடைபிடிக்கின்றார்கள்? நம்மிலே எத்தனை நபர்கள் இதை பின்பற்றுகின்றோம்? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மாணவி காட்டி தந்த அந்த வழிமுறையாகிய பயண தொழுகை இரண்டு ரக்காயத்தை நாம் தொழுதுவிட்டு தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியில் அலீம் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையோடு நாம் பயணம் மேற்கொள்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா நமக்கு அவன் புறத்திலிருந்து மலக்குமார்களை கொண்டு நமக்கு முன்னாலும் பின்னாலும், நமக்கு வலது பக்கமும் இடது பக்கமும், நமக்கு மேலாலும் கீழாலும் மலக்குமார்களை கொண்டு நமக்கு அந்த பாதுகாப்பை ஏற்படுத்தி தருகின்றான். ஆக கண்ணியத்திற்கு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் மாநபி காட்டி தந்த அந்த வழிமுறையின் பிரகாரமும் இறைவன் நமக்கு காட்டி தந்த அந்த வழிகாட்டுதலின்படியும் நான் நட நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் சமுதாய மக்களாகிய அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்வானாகவும், மேலும் அல்லாஹு தாலா மீண்டும் அந்த கோர விபத்திலே சிக்கி பலியான அந்த குடும்பத்தினர்களுக்கு தாய் தந்தையை, உறவினர்களை, சொந்த பந்தங்களை இழந்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்தினர்களுக்கு அல்லாஹு தாலா அவர் புறத்திலிருந்து ஆறுதலை அல்லாஹ் வழங்கி அருள்புரிவானாகவும், இன்று துவா செய்தவனாகவும் பயணம் செய்யக்கூடிய நம்மவர்களுடைய பயணத்தையும் அல்லாஹு தாலா பாதுகாப்புக்குரிய நன்மைக்குரிய பயணமாகவும் அல்லாஹ் அதனையும் ஆக்கி அமைத்து தந்து அருள்புரிவானாகவும் என்றும் துவா செய்தவனாக எனது வார்த்தைகளை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.